நமது பகுதி வளங்கள், இயற்கை வளங்கள் தான் நம்மளுடைய முக்கியமான நம்முடைய செல்வம் அப்படின்னு சொன்னால் நம்முடைய இயற்கை வளங்கள். இந்த பகுதியிலே குறிப்பாக இயற்கை வளங்களை நிறைய கொள்ளை போய் கொண்டிருக்கின்றது. அரசாங்கத்தினுடைய சரியான அணுகுமுறை இல்லாததுனால இயற்கை வள கொள்ளை வந்து இந்த மாவட்டத்தில் அதிகமாக இருக்கிறதாக ஒரு பெரிய குற்றச்சாட்டு, ஒரு குறைபாடு, பொதுமக்களுடைய குறைபாடு இருக்கின்றது. அதை நான் இங்கே உங்கள் மத்தியில் நான் வைக்க வேண்டிய என்னுடைய கடமை. இரண்டாவதாக இந்த ஜல்ஜீவன் திட்டம், இன்றைக்கு மத்திய அரசாங்கத்தினுடைய ஜல்ஜீவன் திட்டம், பிரைம் மினிஸ்டருடைய ஜல்ஜீவன் திட்டத்திலோட பல்வேறு முறைகேடுகள் இங்கே நடந்து கொண்டிருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைத்திருக்கின்றது. அதையும் கூட நாம், ஏன்னா தண்ணிக்கு நம்ம வந்து கஷ்டப்படக்கூடிய ஒரு பகுதி, அதுவும் வந்து நாம் இந்த பொதுமக்கள் சார்ந்து சாதாரண மக்கள், இப்போ நான் சொன்ன விஷயங்களெல்லாம் சாதாரண மக்களை மையப்படுத்திய ஒரு விஷயங்களை மட்டும் நான் இப்போ பேசியிருக்கேன். மற்ற விஷயங்களெல்லாம் நான் உங்கள்கிட்ட 7 பக்கத்திற்கான ஒரு குறிப்பு கொடுத்துருக்கேன். அந்த குறிப்பில் எல்லாமே இருக்குது. நீங்கள் எல்லாரும் இதை வந்து முறைப்படியாக நான் இந்த சொன்ன விஷயங்களில் ஏதாவது தகவல் நீங்கள் தெரிஞ்சுக்கிறேன்னு சொன்னால், அல்லது நீங்கள் ஏதாவது என்கிட்ட கேட்குறேன்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக கேட்கலாம்.
கேள்வி.
என்னுடைய
மத்திய அரசோட திட்டங்கள்ல மாநில அரசு வந்து ஸ்டிக்கர் ஒட்டி தான் நிறைய ஓட்டுறதா ஏற்கனவே உங்க கட்சி தலைவர்கள்லாம் சொல்லி வர்றாங்க. அது என்னென்னு மக்களுக்கு இன்னும் தெரியல. மாநில அரசோட ஸ்கீம் என்ன, மத்திய அரசோட ஸ்கீம் என்ன, அதை தெரியப்படுத்துறதுக்கான நடவடிக்கைகள் என்ன எடுத்திருக்கிறீர்கள்?
ஒரு விஷயத்தை எடுத்துக்கிறேங்க. முத்ரா வங்கி, முத்ரா திட்டத்தில் முத்ரா வங்கியில் சிறு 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 குறு தொழில்கள் செய்வதற்காக எடுக்கக்கூடிய திட்டங்களை, அது மத்திய அரசாங்கத்தினுடைய திட்டம். அந்த திட்டம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தமிழகத்தில் நம்பர் 1. அந்த திட்டத்தை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மற்ற மாநில அரசாங்கமே செய்வதாக ஒரு உருவகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கி தமிழ்நாட்டில் இந்தியாவிலேயே நம்பர் 1 முத்ரா வங்கிக்கு கடன்கள் வாங்குறதுல நம்பர் 1 வந்து தமிழ்நாடு. ஆனால் அதை மத்திய அரசாங்கத்துடைய திட்டம் அப்படிங்கிறது மக்களுக்கு சென்றடையாமல் பார்த்துக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அதெல்லாம் பண்ணுறாங்க. அது ஒரு விஷயம். ரெண்டாவது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நம்முடைய ஃபசல் பீமா யோஜனா, நம்மளுடைய விவசாயிகளுக்கான
பயிர் பாதுகாப்பு, பயிர் பாதுகாப்பு, பயிர் பாதுகாப்பு.
பயிர் பாதுகாப்பு திட்டம் வருஷத்துக்கு 6000 ரூபாய் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இந்த
அது சம்மான் யோஜனா. 6000 கொடுக்குறது சம்மான் யோஜனா. சம்மான் யோஜனா
சன்மான் யோஜனா, இந்த ஃபசல் பீமா யோஜனாவில் வந்து கிட்டத்தட்ட நமக்கு பார்த்திங்கன்னா
காப்பீடு.
9 கோடியே 9067 கோடி கொடுத்துருக்கோம். பட் அந்த திட்டம் நம்ம இந்த அரசாங்கம் தான், மத்திய அரசாங்கம் தான் கொடுத்தா மக்களுக்கு போய் சேராமல் தடுக்கிறதுக்கு என்னென்ன வழிகளெல்லாம் பண்ணணுமோ இன்றைக்கி இங்கே அரசாங்கம் அதை பண்ணிகிட்டு இருக்காங்க. முத்ராவில் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு மட்டும் முத்ராவில் வந்து கிட்டத்தட்ட 3,23,647.76 கோடி பணம் கொடுத்துருக்கோம். இவ்வளவு பணம் இங்கே வந்து மத்திய அரசாங்கத்தினுடைய பணம் புழக்கத்தில் இருக்குது. அதனால தான் சாதாரண மக்கள் கூட இன்றைக்கி யூபிஐ ஏன் வச்சுருக்காங்க, அவங்க கையில் ஏன் வருது, சாதாரண மக்கள் கூட பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு வருதுன்னு சொன்னால் இந்த பொருளாதாரம் இங்கே சுற்றி நம்மள்கிட்ட சுற்றிக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி வந்து மத்திய அரசாங்கம் ஒரு மிகப்பெரிய திட்டம், அது கூட நான் இப்போ விடுபட்டு போச்சு. நம்முடைய பாம்பன் பாலம், பாம்பனில் இருக்கக்கூடிய ரயில் பாலம் உலகத்தின் வெர்டிக்கல் சைடு இன்றைக்கி இருக்கிற இந்த லேட்டஸ்ட் டெக்னாலஜி, ஜாப்பனீஸ் டெக்னாலஜி நாம் அதை பயன்படுத்தி அந்த திட்டத்தை நாம் இங்கே ராமநாதபுரத்தில் பயன்படுத்தியிருக்கோம். தென் தமிழகத்தில் ராமேஸ்வரத்தில், ராமநாதபுரம் மாவட்டத்தில் ராமேஸ்வரத்தில் இதை பயன்படுத்தியிருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய திட்டத்தை கூட இந்த பகுதிக்கு கொண்டுகிட்டு வரோம் அப்படிங்கிறதுல மத்திய அரசாங்கம் மிக முனைப்பாக எடுத்துகிட்டு இருக்குது. இன்னும் ஒரு விஷயம் சொல்லணும், நம்ம தண்ணி பிரச்சனையை பற்றி வரும்போது காவிரி நீர் பிரச்சனையை நிரந்தர தீர்வுக்கு கொண்டு வந்தது மத்திய அரசாங்கம். அதனால் பயன்பெறக்கூடிய மாவட்டங்களில் நம்ம மாவட்டமும் ஒன்று. இந்த தமிழகத்தினுடைய நீங்கள் சொன்னதுனால நல்ல நல்ல சரியான கேள்வி, சரியான நேரத்தில் கேட்டீங்க. இதையெல்லாம் இந்த மத்திய அரசாங்கம் தீர்த்து வைத்திருக்கின்றது. நிச்சயமாக இந்த திட்டம் நிறைவேறும். இது நிறைவேறுவதற்கான என்னென்ன வழிமுறைகள் எல்லாம் எடுக்கணுமோ அதற்கான பூர்வாங்க நடவடிக்கைகளை மத்திய அரசாங்கம் எடுத்துக்கொண்டிருக்கின்றது. ஏன்னா அது என்ன செய்கிறாங்கங்கிறத நான் சொல்கிறத விட மத்திய அரசாங்கத்தில் அதுக்கான பொறுப்பாளர்கள் இருக்காங்க, அவங்க சொல்வது சரியாக இருக்கும். ஆனால் பூர்வாங்க நடவடிக்கைகள் முழுமையாக நடந்து கொண்டு இருக்கின்றது.
தொடர்ந்து தமிழகத்தில் வந்து இந்துக்கள் மீதான தாக்குதல் வந்து தமிழகத்தில் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு.
தொடர் சொல்லு,
குறிப்பாக வந்து முருகன் மாநாடு கூட நடத்த விடாம பண்றதுக்கு என்னென்ன வேலை இருக்கோ அத்தனையும் வந்து தமிழக அரசு தடுக்கிறாங்க, தமிழக அரசு கூட்டணி கட்சிகள் தடுக்கிறாங்க. அதையும் தடையும் தாண்டி வந்து முருகன் மாநாடு நடத்தப்படுது. முருகன் மாநாடு அரசியலுக்காக நடத்தப்படுது மாதிரி ஒரு குற்றச்சாட்டை திமுக உள்ளிட்ட கட்சிகள் வைக்கிறாங்க. அதை வந்து
உங்களுடைய கேள்வியிலேயே பதில் அடங்கியே இருக்குது. ஏன்னா இந்த முருகன் மாநாட்டுக்காக எப்படியெல்லாம் வந்து தடை செய்யணுமோ இந்த தடைகளை எல்லாம் தாண்டி இந்த முருகன் மாநாடு நடக்கிறது. இந்த முருகன் மாநாட்டிற்கு அவங்க என்னென்ன தடைகளை ஏற்படுத்துகிறாங்களோ அது எல்லாமே இந்த முருகன் மாநாட்டிற்கு அவர்களே செய்த விளம்பரமாகத்தான் நாங்கள் எடுத்துக்கிறோம். இன்றைக்கு தமிழக அரசாங்கமே முருகன் மாநாட்டை இவ்வளவு பெருசாக்கினதுங்கிறது தமிழக அரசாங்கம் தான். மக்கள் மத்தியில் இது மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. சாதாரண மக்கள் இன்றைக்கி கேட்குறாங்க கிராமத்தில், நான் கிராமத்தில் வேலை செய்கிறேன், ஏன் தடுக்கிறாங்க? ஏன் கோயிலுக்கு போகிறது நான் என் சாமி என் வேல் எடுத்துகிட்டு நான் போகிறது ஏன் தடுக்கிறாங்க? இந்த கேள்வி வந்திருக்கின்றது. இதனுடைய விளைவு மிகப்பெரிய பாதகத்தை இன்றைக்கு இருக்கிற தமிழக அரசுக்கு, குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் இதனுடைய பாதிப்பை நிச்சயமாக அனுபவிக்கப் போகின்றது. இதனுடைய விளைவாக இன்றைக்கு இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி அது சார்ந்த அரசியல் கட்சி இன்றைக்கு இருக்கக்கூடிய என்டிஏக்கு நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மிகப்பெரிய சாதகமான ஒரு சூழ்நிலையை திமுகவே ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த மாநாடை நடத்துறது இந்து முன்னணியாக இருந்தால் கூட இதனுடைய பலனை நிச்சயமாக அதனால தான் இப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டு விடுமோ, இது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அல்லது பாரதிய ஜனதா கட்சிக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு, அதிமுக கூட்டணிக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து வாக்கு வங்கி வந்துருமோங்கிற பயத்தில் தான் அவங்க தடுக்க நினச்சாங்க. ஆனால் அவங்க என்ன பயந்தாங்களோ அதுதான் இன்றைக்கி நடக்க போகுது. அதில் நிச்சயமாக நாங்கள் உறுதியாக இருக்கோம். இந்த தடைகளை தாண்டி நாங்கள் அதில் வெற்றி பெறுவது, அது மட்டுமல்ல, இந்த மாதிரி தடைகளை போட்டதன் மூலமாக இதனுடைய பாதிப்பு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அதனுடைய கூட்டணி கட்சிகளுக்கும் வருகின்ற 1926 தேர்தலில் அனுபவிக்கப் போகின்றார்கள். ஊழல்னா நம்ம அது வந்து சொல்ல வேண்டியதில்லை. வேலை செஞ்சதாக சொல்லுவாங்க, ஆனால் நடந்திருக்காது. பைப்பு மட்டும் ஊண்டிருக்கும், ஆனால் பைப்புக்கு கனெக்ஷன் இருக்காது, தண்ணி வராது, தண்ணிக்கு லிங்கே இருக்காது. இது என்னென்ன ரொம்ப ரொம்ப உள்ளூர போய் நான் அதை சொல்கிறதும் சரியாக நல்லா இருக்காது.
இல்லை சார், ஒரு குற்றச்சாட்டு இருக்கும்போது நீங்கள் சரியாக தான் பண்ணணும். இல்லாட்டி மத்திய அரசு ஒரு குழுக்களை வச்சு நீங்கள் வந்து ஆய்வு பண்ணலாமே. அதை ஒரு எம்பியை வச்சு நீங்கள் மீட்டிங் போடுறாங்க, ஆய்வு கூட்டம் நடத்துறாங்க அப்படின்னா கேட்கலாமே. உங்களுக்கு நிதி கொடுக்குற மத்திய அரசு கேட்கறதுக்கு ஏன் தயங்கணுங்கிறேன்.
தேவை இருந்தால் நிச்சயமாக தேவை இதை பற்றிய நிச்சயமாக இது பற்றிய ஆய்வு நிச்சயமாக இருக்கும். இது பற்றிய முறையான ஒரு விசாரணையை நாம் செய்வதற்கான ஏற்பாடு செய்வோம். முதல்ல சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் யாரோ அந்த அதிகாரிகள்கிட்ட என்ன நடக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுட்டு அதுக்கு பின்னால் அதனுடைய தொடர்ச்சியாக என்ன செய்யணுமோ செய்வோம்.
ஊழல் நடந்தால் உங்கள் கட்சி சார்பில் ஒரு போராட்டம் பண்ணலாமே சார், ஒரு போராட்டம் அறிவிக்கலாமே.
அது என்ன, இது என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத முழுமையாக, ஏன்னா வந்து எனக்கு கிடைச்ச தகவல் முழுமையான தகவல் அது வந்து என்னிட்ட இருந்தால் கூட நான் இந்த இடத்துல அதை சொல்ல விரும்பலை, வெளிப்படையாக சொல்ல விரும்பலை.
அந்த கரெக்டு தானே சொல்கிறீங்க ஊழல் நடந்திருக்குன்னு.
அடுத்தாப்புல இதுக்கான முழுமையான இந்த மாவட்டத்தின் மூலமாக அதுக்கான என்ன நடவடிக்கை எடுக்கும் அந்த நடவடிக்கை எடுக்கப்படும்.